Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் இதுவரை அறுபத்தி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஆக்டருக்கு, அதாவது ஒரே ஒரு கதாநாயகிக்கு கூட நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது படங்கள். அந்த படங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் அஜித்குமார் அதாவது அறுபத்தி ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது படங்களுக்கு ஒரே ஒரு கதாநாயகி கூட தான் ஜோடி சேர்ந்துருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் பிரேமா புஷ்பகதம் அப்படிங்கிற படம் மூலமாக காஞ்சனா அப்படிங்கிற கதாநாயகி கூட தே ஜோடி சேர்ந்துருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா தெலுங்கில் வந்துருச்சுங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசு அமராவதி அப்படிங்கிற படம் மூலம் சங்கவி கூட ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழில் அவருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படங்க அமராவதி. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் ராஜாவின் பார்வையிலே அப்படிங்கிற ரஜா அப்படிங்கிற கதாநாயகி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அஜித்தும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. நான்காவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் ஆசை படம் மூலமாக சுபலட்சுமி கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. ஒரே ஒரு முறை தாங்க. இதில் ஜீவானந்தம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் பாட்டு படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்துக்கு போயிடலாம். அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் வான்மதி அப்படிங்கிற படம் மூலமாக சுவாதி அப்படிங்கிற கதாநாயகி கூட ஒரு முறை தான் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் கல்லூரி வாசல் படம் மூலமாக பூஜா பட் அப்படிங்கிற கதாநாயகி கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. இதில் வந்து வசந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் மைனர் மாப்பிள்ளை அப்படிங்கிற படம் மூலமாக சுபஸ்ரீ கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. இதில் வந்து ராமு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் ராசி அப்படிங்கிற படம் மூலமாக ரம்பா கூட ஒரே ஒரு முறை தாங்க அஜித்குமார் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண. படத்துக்கு போயிடலாம். ஒன்பதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இவன் அப்படிங்கிற படம் மூலமாக அஞ்சனா சவேரி கதாநாயகிக்கு ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. இதில் வந்து பிரபு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் ரெட்டசட வயசு அப்படிங்கிற படம் மூலமாக மந்திரா கூட ஒரே ஒரு முறை தான் நடிச்சிருக்கிறாங்க அஜித்குமார். இதில் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பதினோராவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தேழாவது வயசில் காதல் மன்னன் அப்படிங்கிற படம் மூலமாக மானு அப்படிங்கிற கதாநாயகி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தேழாவது வயசில் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படிங்கிற படம் மூலமாக ரோஜா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து கேமி ரோல் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிறப்பு தோற்றத்தில் வந்து நடித்து கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் தான் மெயின் ரோல் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து சஞ்சய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் எப்படி இருக்குது, இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பதிமூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் உயிரோடு உயிராக அப்படிங்கிற படமாக ரிஷா அப்படிங்கிற கதாநாயகிக்கு ஜோடி சேர்ந்திருப்பாங்க. இதில் வந்து அஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பதினாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டு வயசில் அமர்க்களம் படத்தில் சாலினி கூட ஜோடி சேர்ந்திருப்பாங்க. ஒரே ஒரு படம் தாங்க சாலினி கூட நடிச்சிருக்காங்க. ஆனால் சாலினி தான் இப்போ அவங்களுடைய மனைவிங்க. இதில் வந்து வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. பதினஞ்சாவது படம் ரெண்டாயிரம் வருஷத்தில் தன்னுடைய இருபத்தொன்பதாவது வயசில் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படிங்கிற படம் மூலமாக தபு கூட ஒரே ஒரு படம் தாங்க நடிச்சிருக்காங்க. பதினாறாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் ரெட் அப்படிங்கிற படத்தில் பிரியா கில் அப்படிங்கிற கதாநாயகி கூட ஜோடி சேர்ந்திருப்பாங்க. இதில் வந்து ரெட் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்கிறாங்க. பதினேழாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் என்னை தாளாட்ட வருவாயா அப்படிங்கிற படம் மூலமாக சுமி கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. இதில் சதீஷ் அப்படிங்கிற கேரக்டரில் கே நடிச்சிருக்காங்க. இதில் வந்து கேமியோ ரோலாக தான் நடிச்சிருப்பாங்கங்க. பதினெட்டாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் ஆஞ்சநேயா அப்படிங்கிற படம் மூலமாக மீரா ஜாஸ்மினுக்கு ஒரே ஒரு முறை தான் நடிச்சிருப்பாங்கங்க. இதில் பரமகுரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தொம்போதாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் ஜனா அப்படிங்கிற படம் மூலமாக ஸ்னேகா கூட ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்திருக்காங்க நம்ம அஜித்குமார். ஜனார்த்தன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இருபதாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் அட்டகாசம் அப்படிங்கிற படம் மூலமாக பூஜா கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்திருக்காங்க அஜித். இதில் வந்து டபுள் ஆக்ட் நடிச்சிருக்காங்க. இதில் குரு ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் வர பாட்டு எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க. ஓகே, அட்டகாசம் படம் அட்டகாசமாக தான் இருக்குங்க. இருபத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒம்போதாவது வயசில் அசல் அப்படிங்கிற படத்தில் பாவனா கூட ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்திருப்பாங்க. இருபத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தோராவது வயசில் பில்லா டூ அப்படிங்கிற படம் மூலமாக பார்வதி ஓமனக்குட்டி அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்திருப்பாங்கங்க. இருபத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசில் வீரம் அப்படிங்கிற படம் மூலமாக தமனாக்கு ஒரே ஒரு படம் தாங்க அஜித்குமார் நடிச்சு கொடுத்துருக்குறாங்க. விநாயகம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இருபத்தஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் வேதாளம் அப்படிங்கிற படம் மூலமாக ஸ்ருதி ஹாசனுக்கு ஒரே ஒரு படம் தான் நடிச்சு கொடுத்துருக்காங்க. இதில் கணேஷ் வேதாளம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் விவேகம் அப்படிங்கிற படம் மூலமாக காஜா அகர்வால் கூட அஜித்குமார் ஒரே ஒரு படம் தாங்க நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து அஜய்குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்கங்க. ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தெட்டு வயசில் நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிற படம் மூலமாக வித்யா பாலன் கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. இதில் ஒரே ஒரு படம் தாங்க நடிச்சிருக்காங்க வித்யா பாலன் கூட அஜித்குமார்.
பரத் சுப்பிரமணியம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதில் ஒரு வழக்கறிஞராக நடிச்சிருப்பாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இருபத்தெட்டாவது படத்துக்கு போயிடலாம். இருபத்தெட்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய ஐம்பத்தோராவது வயசில் வலிமை அப்படிங்கிற படம் மூலமாக ஹீமா குரோஷி அப்படிங்கிற கதாநாயகி கூட ஜோடி சேர்ந்திருப்பாங்க. இல்லை அர்ஜுன் குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. லாஸ்ட் படம் இருபத்தி ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய ஐம்பத்தி ரெண்டாவது வயசில் துணிவு அப்படிங்கிற படம் மூலமாக மஞ்சு வாரியா கூட ஜோடி சேர்ந்திருப்பாங்க. டார்க் டெவில் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது கதாநாயகி கூட அஜித்குமார் தனியாக சிங்கிளாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.